வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கல்லல் அருகே கோவில் திருவிழாவில் மாட்டு வண்டி பந்தயம் சிறப்பாக நடத்தப்பட்டது. 48 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே செம்பனூர் கோவில் திருவிழாவின் ஒரு பகுதியாக மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் உள்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 48 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. செம்பனூரிலிருந்து மதகுப்பட்டி சாலையில் நடைபெற்ற இந்த போட்டியில் பெரிய மாட்டின் 16 ஜோடி மாடுகளும் சிறிய மாட்டில் 32 ஜோடி மாடுகளும் மொத்தம் 48 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு 8 மைல் தூரமும் சிறிய மாட்டிற்கு 6 மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக விழா குழுவினரால் நிர்ணயிக்கப்பட்டது. இப்போட்டியில் வெற்றி பெற்று முதல் இடத்தை பிடித்த பெரிய மாட்டின் உரிமையாளருக்கு ரூபாய் 25,000 ரொக்கமும், இரு பிரிவுகளாக நடைபெற்ற சிறிய மாட்டு பந்தயத்தில் இரு பிரிவுகள் முதல் இடத்தை பிடித்த உரிமையாளருக்கு முதல் பரிசாக ரூபாய் 20,000 ரொக்க பரிசாக வழங்கப்பட்டது. பந்தயத்தில் மாடுகள் ஒன்றோடு ஒன்று முந்திக் கொண்டு சீறி பாய்ந்து சென்றது. மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியினை செம்பனூர், கல்லல், ஆலவிளம்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் சாலையில் இருபுறங்களிலும் நின்று கண்டு ரசித்தனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 30 வண்டியா ஐயா ஏற்ற ஹெல்மெட்டு ஹெல்மெட்டு ஒன்று 30 வண்டியா. தேனி மாவட்டம் முருகேரி பொன் வீரனார். விரிப்பு கோட்டை, விரிப்பு கோட்டை.
எப்போ அடி ஓட்டிய?
முதல் பரிசு கடுமையான
பைய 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 பைய.
நான்காவது பரிசு ஆட்டுக்குளம் மலர் மலர் மலம்பட்டி சேர்ந்த குருசாமி அம்பாள்.
வைக்கிறாப்ல வைக்கிறாப்ல, நிப்பாட்டிக்கங்க, வைக்கிறாப்ல.
தம்பி
லெஃப்ட்ல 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 ஏத்துங்க, லெஃப்ட்ல.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.